இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம தலை அல்டிமேட் ஸ்டார் அஜித்தோட பொங்கல் படங்களின் வெற்றி தோல்வி இதை தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே விஜய்க்கு பார்த்த மாதிரி இந்த படங்கள் வரிசை வந்து 2000 வருஷத்துலேருந்து தான் தொடங்குது. ஸோ அதுலேருந்து இப்போ 2025 வரைக்கும் பொங்கல் ரிலீஸ் ஆன ajith படங்களின் வெற்றி தோல்வி இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல் பொங்கல், அதாவது 2000வது வருஷத்தில் வந்து ajith படம் வந்து எந்த படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலை. ஸோ 2001வது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு இந்திய சினிமாவுக்கே மிக முக்கியமான ஒரு இயக்குனரை அடையாளப்படுத்தியது. அந்த இயக்குனர் AR Murugadoss. படத்தின் பெயர் தீனா. இன்னும் சொல்ல போனால் தீனா படத்தின் மூலம் தான் ajith முதல் முறையாக மாஸ் ஹீரோவாக அவதாரம் எடுத்தார். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு படம். தலை அப்படிங்கிற அந்த பேர் மிகப்பெரிய அளவில் பரவலாக ஃபேமஸ் ஆனதும் அந்த படத்திலிருந்து தான். ஸோ தீனா சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு படம். அடுத்ததாக ajith படம் எந்த பொங்கலுக்கு அப்படின்னா அடுத்த வருடமே 2002வது வருஷமே ரிலீஸ் ஆன ஒரு படம். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நாயகன் கமலஹாசன் மாதிரியான ஒரு கெட்டப்பில் நடிச்சிருந்தார். என்ன படம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரெட். அதாவது இன்னைக்கு வந்து காமெடி நடிகனா வில்லன் நடிகனா புகழப்படுகிற பரவலாக பேசப்படுகிற சிங்கம்புலி இயக்கிய முதல் படம். அந்த படத்தில் அவர் பெயர் வந்து ராம் சத்யா அப்படிங்கிறது தான். ஸோ அந்த படம் வந்து மிகப்பெரிய மெகா மெகா தோல்வி படம் அப்படிங்கிறது தான் உண்மை. பொங்கலுக்கு அந்த படம் மிகப்பெரிய தோல்வி படமாச்சு. அடுத்ததாக அஜித்தோட படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆனது எப்போ அப்படின்னா 2006வது வருட பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தின் பெயர் Paramasivan. Chandramukhi all time mega hit படத்தை கொடுத்த நம்ம பி வாசு இயக்கத்தில் ajith நடித்த படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்கள் லாபமாயிடுச்சு. ஆனால் வாங்கிய தியேட்டருக்காரருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் அடி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த படம் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற அந்த குழப்பம் வந்து இப்போ வரைக்கும் நீடிக்குது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அதே பொங்கலுக்கு தான் விஜயோட ஆதி படம் செஞ்சு அந்த படம் வந்து ஒரு அட்டர் ஃப்ளாப்னு டிக்ளேர் பண்ணியாச்சு. ஸோ அந்த படத்தை கம்பேர் பண்ணும்போது பரமசிவன் ஓகேப்பா அப்படிங்கிற மாதிரியான டாக்கெல்லாம் வந்துச்சு. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படம் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற குழப்பம் நீடிஸாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் சொல்லுங்கள். அடுத்ததாக ajith படம் வந்து சரியாக ஒரு வருஷம் கழிச்சு 2007வது வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன ஒரு படம். இந்த படத்துக்கு பரமசிவனே பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அட்டர் அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. படத்தின் பெயர் ஆழ்வார். அதாவது அறிமுக இயக்குனர் ஒருத்தர் அறிமுகமானார். அவர் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படுவார். ஏன்னா அஜித்தோட முதல் பட ஹீரோ டைரக்டர்லாம் வந்து வேற அளவுக்கு போயிருக்காங்க, AR Murugadoss, SJ Surya அப்படின்னு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய தோல்வி படமாயிடுச்சு. அஜித்துக்கே அந்த படம் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வந்துச்சு ஆழ்வார் படம்.
அடுத்ததாக பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன ஒரு ajith படம் என்றால் 2014வது வருடம் ரிலீஸ் ஆன வீரம் அப்படிங்கிற படம் தான். இன்னைக்கு சிறுத்தை சிவானாவே ajith இயக்குனர் அப்படிங்கிற பேரை வாங்கிட்டாரு. ஏன்னா தொடர்ந்து 4 படங்களை ajith வச்சு இயக்கிறாரு. 5வது படமும் இயக்க போறாரு அஜித்தை வச்சு அந்த கூட்டணி. இப்போ முதல் படமா வீரம் படத்தை ajith வச்சு இயக்குனாரு. அந்த படம் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படிங்கிறதா உண்மை. பொங்கல் ரிலீஸ் ஆன ஜில்லாவை வந்து கவுத்துச்சு இந்த வீரம் படம். வீரம் படம் ஒரு ஷியூர் பிளாக் பஸ்டர்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் பெண் ரசிகைகள், குடும்ப ரசிகர்களை அஜித்துக்கு உருவாக்கி தந்த ஒரு படம் அப்படிங்கிற பேரையும் இந்த வீரம் படம் வாங்குச்சு. அடுத்ததா அஜித்தோட எந்த படம் பொங்கல் ரிலீஸ் ஆச்சுன்னா இதே சிறுத்தை சிவா கூட்டணியில் உருவான ஒரு படம் தான் விஸ்வாசம் அப்படிங்கிற படம். 2019 வருடம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் 200 கோடி வசூலாகி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. விமர்சன ரீதியாக முன்ன பின்ன இருந்தாலும் இந்த படம் கலெக்ஷனில் பின்னி பெறலுச்சு. ஏற்கனவே சொன்ன மாதிரி குடும்ப ரசிகர்கள் மேலும் மேலும் ajith படத்துக்கு வர்றதுக்கு மிக முக்கிய ஒரு காரணமாக இந்த படம் அமைஞ்சது. கூடவே ரிலீஸ் ஆன ரஜினி, கார்த்திக் சுப்ராஜ் இந்த காம்பினேஷன் இந்த பேட்ட படத்தை விட வசூல் அதிகமாச்சு அப்படிங்கிற பேரும் வந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ajith நடித்த எந்த பொங்கல் படம் வந்தாலும் அது சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் நடந்துச்சு. ஆனால் ajith நடித்த கடைசி படம் பொங்கல் ரிலீஸ் ஆனது என்ன அப்படின்னா இதோ இப்போ 2023 வருட பொங்கல் ரிலீஸ் ஆன thunivu படம் தான். ஹெச் வினோத் இயக்கத்தில் அவர் நடித்த படம். இந்த படத்தோட விஜயோட varisu படம் மோதிச்சு. ஆனாலும் கூட thunivu அசராம இறங்கி அடிச்சுது. இவ்வளவு ஆக்டிவாக ரொம்ப வருஷம் கழிச்சு அஜித்தை பார்க்குறம்பா அப்படின்னு ரசிகர்கள்லாம் பாராட்டினாங்க. இந்த படத்தில் வந்து ajith அவ்வளவு ஆக்டிவாக இருப்பார், ஆக்ஷன் பிளாக் காமெடி பண்ணுவார். ஸோ லோக்கலாக இறங்கி அடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மங்காத்தால எப்படி வெங்கட் பிரபு அஜித்தை வந்து ரொம்ப பிசி ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்து காட்டினாரோ, வீரம் படத்துலையும் விஸ்வாசம் படத்துலையும் எப்படி சிறுத்தை சிவா அஜித்தை வந்து பிசி ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி காட்டினாரோ, அதே வேலை தான் ஹெச் வினோத் அவர்கள் இந்த thunivu படத்தை பண்ணியிருந்தாரு. அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. வேற லெவலில் thunivu படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதே சமயத்தில் இவ்வளவு படங்கள் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன ajith படங்கள் ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா சில படங்கள் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாமல் தள்ளி போன ajith படங்கள் உண்டு. அதையும் போகிற போக்கில் பார்த்துருவோம். அதாவது அஜித்தோட மிக முக்கியமான ஒரு படம் ஜி, அந்த படம் தோல்வி படம் தான். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து 2005வது வருடம் பிப்ரவரி மாதம் தான் ரிலீஸ் ஆச்சு. 2005 பிப்ரவரி 11ஆம் தேதினு வச்சிங்களேன். ஆனால் அது பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் தள்ளி போயிடுச்சு. தள்ளி போனதே பெட்டர். இல்லைன்னா பொங்கல் அந்த கிளாஸில் வந்து மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கும் அந்த படம். ஸோ தள்ளி போய் கூட பெருசாக செல்ஃப் எடுக்கல. அதே மாதிரி 2015 வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் அவர் நடித்த என்னையா இருந்தால் படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ்னு அனௌன்ஸ்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா சங்கரோட ஐ படம் வரதால அப்படியே லேசாக தள்ளி போய் பிப்ரவரி 5ஆம் தேதி வந்தாங்க. அந்த படம் வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா Vidaamuyarchi பொங்கலுக்குன்னு அறிவிச்சாங்க. அதுக்கு முன்னாடி குட் பேட் அகலி அறிவிச்சாங்க. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அப்படி தான் வந்துச்சு ஷூட்டிங் முன்னாடியே. ஸோ அப்படி ஒரு ரகலையான படமாக இருக்க போகுதுன்னு ajith ரசிகர்லாம் அந்த படத்துக்காக காத்து இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா vidaamuyarchi உள்ளே வந்துச்சு. ஏங்க நாங்கள் 2 வருஷம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு, நாங்கள் படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணிடுவோம், நீங்கள் தள்ளி போங்க அப்படின்னு சொல்ல குட் பேட் அகலியும் பார்த்தீங்கன்னா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் மாதம் தள்ளி போயிட்டாங்க. இப்போ vidaamuyarchi பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு ajith ரசிகர்லாம் வந்து பேனரு, ஃப்ளக்ஸு, சிஸ்டத்தில் ஃபோட்டோஸ் அப்படின்னு எல்லாம் ரெடி ஆகும்போது ஆங்கில புத்தாண்டன்று lyca நிறுவனம் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi பொங்கலுக்கு ரிலீஸ் இல்லை அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட மிகப்பெரிய அதிர்ச்சிக்கும் ஒரு துன்பத்துக்கும் ஆளாகிட்டாங்க ajith ரசிகர்கள். யோ குட் பேட் அகலி உங்களால் வர முடியாம போயிடுச்சு, vidaamuyarchi release பண்ணலாம், நீங்களா என்னையா ப்ரொடக்ஷனு அப்படின்னு சொல்லி கண்டமேனி திட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் கூட இந்த பொங்கல் ajith ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக அமைஞ்சிருச்சு. அது அஜித்தோட படம் மூலம் இல்லை, அஜித்தோட கார் பந்தயத்தின் மூலம். ஏன்னா நமக்கே தெரியும், இப்போ துபாயில் வந்து கார் பந்தயம் நடந்துட்டு இருந்துச்சு. ajith அவர்கள் அந்த ப்ராக்டிஸின் போது பார்த்தீங்கன்னா விபத்து நடந்து அவர் வந்து ஓரளவு அப்படியே ஈஸியாக தப்பிச்சிட்டாரு, பெரிய அளவு அடிபடல. ஆனாலும் கூட உடல் பரிசோதனையில் வந்து அவர் வந்து இந்த போட்டியில் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்ல அவர் விலகினார். ஆனாலும் கூட அந்த டீமை விலக்கி வாங்கி அந்த டீமுக்கான பயிற்சி அப்புறம் டிப்ஸு இதெல்லாம் நிறைய கொடுத்து அந்த டீமை ஜெயிக்க வச்சிட்டாரு. தான் கிங்காக இல்லைனாலும் கூட கிங் மேக்கராக இருக்கணும் அப்படின்னு ajith வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிச்சிட்டாரு. இப்போ அந்த ஃபோட்டோஸும் வீடியோஸும் பார்த்தீங்கன்னா எல்லா மீடியாலையும் களை கட்டுது. ஒரு பக்கம் கமல், ரஜினி, லோகேஷ் கனகராஜ், சிவகார்த்திகேயன், அமீர், இன்னும் ஏகப்பட்ட பேர் அஜித்தை வந்து பாராட்டியும் வாழ்த்தியும் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு போட்டிருக்காங்க. இன்னும் ஏராளமான ajith ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற சினிமா ரசிகர்கள், இளைஞர்கள் எல்லாருமே வாழ்ந்த ajith மாதிரி வாழணும்டா அப்படின்னு சொல்லி அவர் தான் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அஜித்தை கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. ஸோ vidaamuyarchi படம் ரிலீஸ் ஆயிருந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷமோ அதை விட பல மடங்கு சந்தோஷம் ajith ரசிகர்களுக்கு இந்த கார் பந்தயத்தில் ajith ஜெயிச்சதால. ஒரு காலத்தில் 2000 சில்லற அந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ajith கார் ரேஸுக்கு வரும்போது கூட பெருசாக வந்து இவ்வளோ ரீச் கிடையாது. ஏன்னா அப்போ வந்து சோஷியல் மீடியா கிடையாது, ஃபோன் கிடையாது, நெட்டு கிடையாது, அப்படிலாம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ajith கார் பந்தயத்தை கலந்துக்கிட்டதும் அவருடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஃபோன்லேயே பார்க்கலாம், அந்த அளவுக்கு வந்து வசதி வந்துருச்சு. ஸோ இந்த ஒரு மொமெண்ட்டை வந்து ajith ரசிகர்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ பொங்கல் கொண்டாட்டம் அஜித்தோட கார் பந்தய வெற்றியில் வந்து மிகவும் அதிகமாயிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அஜித்தோட படங்களில் உங்களுக்கு எந்த படம் பொங்கல் ரிலீஸ் அதில் பிடிச்சது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.